ஆனால் ஆலயத்தில் ஒரு விபூதி பிரசாதம் தரான்னு சொன்னா அதனை அப்படியே வைத்துக் கொள்ளலாம். ஆலயத்திலே நாம் பெற்றுக்கொள்கின்ற விபூதியினை அப்படியே வைத்துக் கொள்ளலாம். வீட்டில் இருக்கக்கூடிய விபூதியை எடுத்து வைத்துக் கொள்ளும் பொழுது சாதாரண நாட்களிலே நீரிலே குழைத்துத்தான் பூச வேண்டும். தெய்வத்தின்பால் இவர்களுடைய சிந்தனையானது சென்றுவிடும் அல்லவா? தன்னுடைய தகப்பனாரோ அல்லது தாயாரோ இறந்து போனவர் மேல் மட்டுமே இவர்களுடைய சிந்தனையானது முழுமையாக ஒருமுகப்பட்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வீட்டிலுள்ள பூஜை அறையிலே கூட விளக்கேற்றக்கூடாதுங்கிறதே சொல்லியிருப்பார். வெறும் அந்த விபூதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருநீருன்னு சொல்றா இல்லையா, அந்த சாம்பலை அப்படியே அணிந்து கொள்ளலாம். ஆனால் சந்தனம் குங்குமம் போன்றவற்றை அணிந்து கொள்ளக்கூடாது. Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவருடைய வீட்டிலே இறப்பு என்பது நேரிட்டால் அந்த காரியம் முடிகின்ற வரை அந்த வீட்டிலே இருப்பவர்கள் நெற்றியிலே திருநீறு, விபூதி, சந்தனம், குங்குமம் போன்றவற்றை அணியலாமா? அந்த வீட்டில் உள்ள பூஜை அறையிலே பூஜைகளை தொடர்ந்து செய்யலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், வீட்டிலே அந்த இறந்து போனவரினுடைய கரும காரியம் என்பது நடந்து முடியும் வரை பூஜை அறையிலே பூஜைகளை செய்யக்கூடாது. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவரவருடைய சம்பிரதாயத்திற்கு தகுந்தவாறு ஒரு சில பேர் பார்த்தோம்னா 10ஆம் நாள் காரியம் பண்ணுவா, ஒரு சில பேர் 12வது நாள் பண்ணுவா, ஒரு சில பேர் 13வது நாள் பண்ணுவா, இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா 16வது நாள் அந்த கரும காரியத்தினை செய்து முடிப்பார்கள். அந்த காரியத்தினை நடத்தி முடிக்கின்ற வரை வீட்டிலுள்ள பூஜை அறையிலே நிச்சயமாக பூஜைகளை செய்யக்கூடாது. இது போக நெற்றியிலே திருநீரு, இந்த விபூதி, சந்தனம், குங்குமம் எல்லாம் அணிந்து கொள்ளலாமான்னு கேட்கும் பொழுது, வெறும் அந்த விபூதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருநீருன்னு சொல்றா இல்லையா, அந்த சாம்பலை அப்படியே அணிந்து கொள்ளலாம். ஆனால் சந்தனம் குங்குமம் போன்றவற்றை அணிந்து கொள்ளக்கூடாது. குங்குமத்தையும் வைத்து கொள்ளக்கூடாது. ஏன் சொன்னா அந்த குங்குமத்திலே மஞ்சள் என்பது கலந்திருக்கும். மஞ்சளும் படிகாரமும் கலந்ததுதான் குங்குமம். ஆக காரியம் முடிகின்றவரை அந்த மஞ்சளை வைத்து கொள்ள கூடாது. அது பெண்கள் கூட சரி, வெறும் பாழ் நெத்தியோட தான் இருப்பார். அந்த பெண்களை பார்க்கும் பொழுதே அந்த சுமங்கலி பெண்கள் கூட அந்த வீட்டிலே இருப்பவர்கள் நெற்றியிலே குங்குமம் இல்லாமல் தான் இருப்பார்கள். அதை பார்க்கும் பொழுதே அந்த வீட்டிலே ஏதோ ஒரு இறப்பு என்பது நடந்திருக்கிறது என்பதை சூசகமாகவே புரிந்து கொள்ளலாம். இப்படி பார்க்கும் பொழுதே அவங்க நெத்தியில குங்குமம் இல்லாமல் இருந்தா சரி, இந்த வீட்டுல ஏதோ இறப்பு நடந்திருக்கு போல இருக்கு, இன்னும் காரியம் முடியல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த கரும காரியம் நடந்து முடிந்த பின்புதான் அந்த பெண்கள் கூட குங்குமத்தை அணிந்து கொள்ளலாம். அது வீட்டு வாத்தியாருங்கிறவர் சொல்லி தருவார். கடைசியா அந்த நவக்கிரக ஹோமங்கிறத பண்ணும்பொழுதும் சொல்லி தருவார். அதே மாதிரி காரியம் முடிஞ்ச பிற்பாடு எல்லோருக்கும் நெற்றியிலே அந்த நான் பிராமின்ஸ் அப்படின்னு வரும்பொழுது அவர்களுடைய சம்பிரதாயத்துப்படி அந்த மஞ்சளை வைத்து அந்த அக்ஷதையை வைத்து விடுவார் அந்த புரோகிதர். அதனை தொடர்ந்துதான் வீட்டிலே எல்லா விதமான பூஜைகளையும் செய்யலாம். அந்த சந்தனம் குங்குமம் போன்றவற்றை அணிந்து கொள்ளலாம். அதுவரை வெறும் திருநீற்றினை மட்டும் அணிந்து கொள்ள வேண்டியது. அது கூட எப்படின்னு சொன்னா நீரிலே குழைக்காமல் அப்படியே எடுத்து அந்த சாம்பலை பூசிக்கொள்ள வேண்டியது. மற்ற நாட்களிலே, சாதாரணமான நாட்களிலே வெறுமனே அந்த விபூதி எடுத்து அப்படியே வச்சுக்க கூடாது. நீரிலே குழைத்துத்தான் நன்றாக இட்டுக்கொள்ள வேண்டும். திருநீற்றினை எப்பொழுதுமே நீரோடு கலந்து அந்த நீரிலே நன்றாக குழைத்துத்தான் நெற்றியிலே இட்டுக்கொள்ள வேண்டும் சாதாரண நாட்களிலே. இறப்பு தீட்டி இருக்கின்ற நாட்களில் மட்டும் வெறுமனே அப்படியே அந்த விபூதியை எடுத்து அந்த சாம்பலை எடுத்து பூசிக்கொள்ள வேண்டியது. விபூதிக்கு மட்டும் அப்படி என்ன சார் அதுல ஒரு விதிவிலக்கு, மற்றவற்றெல்லாம் வச்சுக்கூடாதுன்னு சொல்றேன், சந்தனம்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லும் பொழுது சந்தனம் என்பது ஒரு வாசனை பொருட்களிலே வந்து விடுகிறது, Kungumam என்பது மஞ்சள் கலந்திருக்கிறது. இது போன்ற அந்த வாசனைகள் ஆகட்டும், அந்த சுபம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் துறந்து இறந்து போனவரினுடைய சிந்தனையாகவே இருந்து அவரை நல்லபடியாக இந்த உலகிலிருந்து நாம் அவரை விண்ணுலகிற்கு அனுப்பும் வரை வேறு எந்த சிந்தனையிலும் நாம் கவனம் செலுத்தாது அவருடைய ஆன்மா குறித்த சிந்தனையில் மட்டுமே நான் என்னுடைய மனதினை ஒருமுகப்படுத்துகிறேன் என்பதற்காகத்தான் இது போன்ற விதிமுறைகளை வைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த கர்த்தான்னு சொல்றா இல்லையா, அதாவது இறந்து போனவருடைய நேரடி வாரிசுகளுக்கும் அவருடைய பங்காளிகளுக்கும் தான் இந்த விதியானது பொருந்தும், மற்ற உறவினர்களுக்கு அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இறந்து போனவர்களுடைய நேரடி வாரிசுகள், அதாவது கொள்ளி வச்சவங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அவர் மற்றும் அவருடைய மனைவி, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க மற்றும் பங்காளிகள்னு சொல்றா இல்லையா, 10 நாள் பங்காளின்னே சொல்லுவா. இந்த பங்காளிகளுக்கு மட்டும்தான் இந்த விதியானது பொருந்தும். இவர்கள் அனைவருடைய கடமை என்னன்னு சொன்னா, அந்த இறந்தவருடைய ஆன்மாவானது நல்லபடியாக இங்கிருந்து விண்ணுலகிற்கு கிளம்ப வேண்டும். அது எப்பொழுது கிளம்பும் அப்படின்னு சொன்னா, அந்த குறிப்பிட்ட நாட்கள் வரை, இந்த 10வது நாளோ அல்லது 12வது நாளோ அல்லது 16வது நாளோ அவரவருடைய சம்பிரதாயத்தின்படி இத்தனை நாட்கள் அப்படிங்கிறத வச்சிருப்பா. அந்த எத்தனாவது நாள் காரியம்ங்கிறத செஞ்சு முடிக்கிறாளோ அதனை தொடர்ந்துதான் அவர்கள் சந்தனமோ குங்குமமோ அது மற்ற விஷயங்களையோ நெற்றியில இட்டுக்கொள்ளலாம், பூஜைகளையும் செய்யலாம். ஏன் அது வரைக்கும் பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொன்னா, தெய்வத்தின்பால் இவர்களுடைய சிந்தனையானது சென்றுவிடும் அல்லவா. தன்னுடைய தகப்பனாரோ அல்லது தாயாரோ இறந்து போனவர் மேல் மட்டுமே இவர்களுடைய சிந்தனையானது முழுமையாக ஒருமுகப்பட்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வீட்டில் உள்ள பூஜை அறையிலே கூட விளக்கேற்றக்கூடாதுங்கிறதே சொல்லியிருப்பார். இறந்தவரை எங்கே கிடத்தி வைத்திருந்தார்களோ அங்கேதான் தினந்தோறும் விளக்கினை ஏற்றி வருவார்கள். அந்த பூஜை ரூம்ல போய் ஏத்த மாட்டார். அந்த காரியம் முடிகின்ற வரை அவரை கிடத்தி வைத்திருந்த அந்த ஹாலில் தான் டெய்லி விளக்கேற்றி வச்சு அந்த இடத்துல ஒரு சொம்புல கொண்டு போய் ஜலத்தினை வச்சிருப்பார். அந்த ஆன்மாவானது அந்த இடத்திற்கு வரும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நம்பிக்கையாகவே இருந்தது. ஆக இந்த விபூதிக்கு மட்டும், இந்த சாம்பல் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு மட்டும் ஏன் விதிவிலக்குன்னு சொன்னா, இது விபூதியா வெறும் சாம்பல் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அதாவது சாம்பல்னா என்ன, நம்முடைய இறுதி காலமும் இப்படித்தான் முடியும் என்பதை சூசகமாக தெரிவிப்பதுதான் அந்த சாம்பல் என்பது. அதனை அப்படியே எடுத்து பூசிக்கொள்ள வேண்டியது. ஒரு திரைப்படத்துல கூட ஒரு நகைச்சுவை நடிகர் என்ன பண்ணுவார் சொன்னா, எங்க அப்பா எங்க அப்பான்னு சொல்லிட்டு ஐயோ எங்க அப்பா ஐயா அப்படின்னு சொல்லி எடுத்துல முகத்துல எல்லாம் பூசிக்குவார் தெரியுமா? அது உண்மையில் தான் அது. அதனை நாம் நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த சீன் அப்படிங்கிறத அங்க வச்சிருக்காங்கன்னு சொன்னா அதில் இருக்கக்கூடிய தாத்பரியத்தை புரிந்து கொள்ள வேண்டியது. அதுபோல அந்த விபூதியை மட்டும் தினந்தோறும் நெற்றியிலே பூசிக்கொள்ளலாம். அது கூட நீரிலே குழைக்காமல் வெறும் விபூதியை பூசிக்கொள்ளலாம். மற்ற நாட்களிலே நெற்றியிலே விபூதியினை பூசும் பொழுது நீரிலே குழைத்து பூச வேண்டும். ஆனால் ஆலயத்தில் ஒரு விபூதி பிரசாதம் தரான்னு சொன்னா அதனை அப்படியே வைத்துக் கொள்ளலாம். ஆலயத்திலே நாம் பெற்றுக்கொள்கின்ற விபூதியினை அப்படியே வைத்துக் கொள்ளலாம். வீட்டில் இருக்கக்கூடிய விபூதியை எடுத்து வைத்துக் கொள்ளும் பொழுது சாதாரண நாட்களிலே நீரிலே குழைத்துத்தான் பூச வேண்டும். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.